சாமாவின் தவறு. மகத்தான தியாகம் என்பதற்கு சாமாவின் அகராதியில் வெள்ளி குளத்திலிருக்கும் பாட்டியின் வீட்டிற்கு போவது என்று பொருள். இந்த தியாகத்தை செய்யாவிட்டால் வருஷம் முழுவதும் கையில் சில்லறை ஓட்டத்திற்கு மிகுந்த தடை ஏற்படும் என்று பூரணமாக அறிவான். சாமா பள்ளிக்கூட மாணவன். கல்விக்கடலில் இன்டர்மீடியட் என்ற சுழலின் பக்கம் நீந்திக் கொண்டு இருக்கிறான். வீட்டிலே பிள்ளை காலேசில் படிக்கிறான் என்றதனால் ஓரளவு மரியாதை. வெளியிலே மாணவ உலகத்தின் கவலையற்ற குஷால் செலவு. இவ்வளவு கவர்ச்சிகளையும் விட்டுவிட்டு பாட்டியின் வீட்டிற்கு போக வேண்டுமென்றால் அது தியாகம்தான். அந்த தியாக விஷயத்தை கோடை விடுமுறையில் அவன் வைத்துக் கொள்ளுவது வழக்கம். ஏனென்றால் டவுனில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் இருக்காது மறு ஜூன் மாதம் வரை. இருந்தாலும் பாட்டியின் முறுக்கும் எண்ணெய் குழி தொந்தரவுகளும் சகித்துக் கொள்வதற்கு காரணம் பாட்டியை விட்டு புறப்படும் பொழுது வழி செலவிற்கு கொடுக்கும் தொகைதான். சாமா வெள்ளி குளத்திற்கு போக பஸ் ஏறும் பொழுது வேண்டா வெறுப்பாகத்தான் ஏறினான். பஸ் வெள்ளி குளத்துச் சாலையில் வந்து நிற்கும் பொழுது கருக்கல் நேரமாகிவிட்டது. இவனைத் தவிர வேறு பிரயாணிகள் கிடையாது. ரஸ்தாவின் பக்கத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் ஒரு மனித பிறவி கூட கிடையாது. டவுனில் புத்தகத்தை சுமப்பதே அநாகரிகம் என்று கருதும் சாமாவிற்கு திரங்கு பெட்டியும் சுமப்பது என்றால் கொஞ்சம் மனம் கூசியது. ஆனால் கண்ணுக்கெட்டியவரை அவன் நண்பர் ஒருவரையும் சந்திக்க மாட்டோம் என்ற நம்பிக்கையில் பிறந்த உற்சாகத்தில் அதை கையில் எடுத்துக்கொண்டு ஊரை நோக்கி நடந்தான். கருக்கலில் செல்வதற்கு மனம் நிம்மதியாகவிருந்தது.